அவசியமாக தேவைப்படுற பொதுவான சில ஆரோக்கிய குறிப்புகள். தேள் கொட்டிடுச்சா உடனே துளசி இலையை தேள் கொட்டின இடத்துல தேய்ச்சிங்கன்னா விஷம் நீங்கிடும். கேழ்வரகு சிறு வயதுல இருந்தே உணவுல நம்ம கேழ்வரகு சாப்பிட்டு வந்தாலும், நம்ம குழந்தைகளுக்கு இப்போயிலிருந்தே கேழ்வரகு கொடுத்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை நோய் வரவே வராதுங்க. உங்க மோர்ல கொஞ்சம் முருங்கை இலையை போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலைங்கிற ஒரு நோய் உங்களுக்கு வரவே வராதுங்க. கடுகு வந்து ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக். சைனஸ், ஜலதோஷம் இந்த மாதிரி தொந்தரவுல இருந்து நமக்கு நிவாரணம் தரும். பூண்டு நம்ம உடல்ல இருக்க தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்கும். அது மட்டும் இல்லாம புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டுல இருக்கு. மிளகுல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இந்த மிளகு நம்ம எடுத்துக்கிறது மூலமா ஆஸ்துமா, புற்றுநோய், ஏன் கண் பார்வையோட கோளாறை கூட எதிர்த்து போராடுற ஆற்றல் இந்த மிளகுக்கு உண்டு. கோதுமையில நார் சத்து அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்கள் நம்ம அடிக்கடி இந்த கோதுமை எடுத்துக்கிறது மூலமா நமக்கு மார்பக புற்றுநோய் ஒண்ணுங்கிறது வராமலே தடுத்துட முடியுங்க. கோதுமை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறது மூலமா நம்மளோட உடல் எடையும் கட்டுக்குள்ள வச்சுக்கவும் முடியும். இதே மாதிரி health care, skin care, hair care ரிலேட்டடான யூஸ்ஃபுல் வீடியோஸுக்கு நம்ம ஹாப்பி பியூட்டி ஹெல்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.